மலையாள நடிகர் சங்க தலைவர் மோகன்லால் உட்பட நிர்வாகிகள் கூண்டோடு ராஜினாமா செய்துள்ளனர். மலையாள திரையுலகில் அண்மை காலமாக நடிகர்கள், இயக்குநர்கள் மீது ஏராளமான பாலியல் புகார்கள் எழுந்தது. எட்டு நடிகைகள் பாலியல் புகார் தெரிவித்ததால் அது குறித்து ஹேமா குழுவினர் விசாரணை நடத்தினர். அதில் நடிகைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளுக்கு முகாந்திரம் இருப்பதாக ஹேமா குழு அறிக்கை அளித்தது. இது தொடர்பாக விவாதிக்க கூட்டப்பட்டிருந்த நடிகர் சங்க செயற்குழு கூட்டம் திடீர் என ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் மலையாள நடிகர் சங்க தலைவர் பதவியில் இருந்து நடிகர் மோகன்லால் உட்பட செயற்குழு நிர்வாகிகள் பதினேழு பேரும் ராஜினாமா செய்துள்ளனர். நடிகர் சங்க பொதுச் செயலாளர் சித்திக் ஏற்கனவே ராஜினாமா செய்திருந்த நிலையில் ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் பதவி விலகியுள்ளனர். நடிகைகள் கூறும் பாலியல் குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்த சிறப்பு குழு அமைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.